ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரதசை செவ்வாய் புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 4ஆம் பாவம் 4ஆம் ராசியான மேச ராசின்னு பதிவாகும். இந்த மேச ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்கணம் மகர ராசிக்காரர் தான் பார்க்கணும்னா அப்படி கிடையாது. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திரதசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது லக்கண பாவ ரீதியாக உங்களுக்கு அந்த பலன் அப்படியே பார்த்துக்கலாம். அப்படி இந்த பலன் அப்படியே செட் ஆகுங்க. ஓகேங்களா? ரைட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சந்திர தசையோட கால அளவு வந்து 10 ஆண்டு காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? 10 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அது செவ்வாய் புத்தி செயல்பட்டு பார்த்தீங்கன்னா 7 மாதம் வரையும் இவங்க செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி திசைங்க, எத்தனை கோடி புத்தின்னு கேட்டிங்கனாக்கா 7 கோடி திசைங்க. ஓகேங்களா? சந்திர தசை 7 கோடியோட திசை. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 கூடியவன் 11 கூடியவனோட புத்தி. ஓகேங்களா?
இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர நாலாம் ராசி என்ன மேச என்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குது அங்கே? அங்கே அஸ்வினி 1 2 3 4 பாதம் இருக்குது. அப்போ பரணி 1 2 3 4 பாதம் இருக்குது. கீர்த்தி 1ஆம் பாதம் மொத்தம் 9 பாதம் இருக்குது. இப்போ உங்களுக்கு அஸ்வினி சாரத்தில் அவர் வந்து உங்கள் செவ்வாய் பகவான் அந்த ஆட்சி வீடு இல்லைங்களா அவருக்கு செவ்வாய் பகவானுக்கு. அப்போ அஸ்வினி சாரத்துலேருந்து அவர் வந்து புத்தி நடந்தால் என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? 4 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 4 டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ கேது சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ 4 11 சம்மந்தப்பட்டு அவர் கேது சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ தடை தாமதத்தை கொடுப்பாருன்னு கேட்டாக்கா தடை தாமதத்தை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் ஒரு முடி தானம் கொடுக்குறது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் வீடு பார்த்தீங்கன்னாக்கா வீடு மாற்றம் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா சந்தில் வளைஞ்சு நெளிஞ்சு போய் நம்ம வீடு நம்ம இருக்கிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடி வீட்டில் இருக்கிறவங்கனாக்கா இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு மொட்டை வீடு வீட்டுக்கு வந்துடுறது. ஒரு ஓடு போடு சிமெண்ட் அட்டை இந்த மாதிரி வீடுக்குள்ள வந்து நம்ம நம்ம அமைப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவம் பார்க்குறது, அதாவது இங்கிலீஷ் மருத்துவம் ஒத்து வராத சித்த மருத்துவம் பார்க்குறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஆன்மீக தொடர்பான சமூகத்தில் நம்ம ஈடுபடுறது. அப்போ இந்த மாதிரி முருகர் வழிபாடு இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறது. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு வாய்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தொழில், எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் அமையும். அதே மாதிரி இந்த மாதிரி காலம் வந்து தீய பழக்கங்கள், அல்ல குடி பழக்கங்கள் இந்த வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. அதை பார்த்து சுகாதாரம் நல்லது. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குது. அடுத்து பரணி சாரத்தில் உங்களோட புத்திநாதன் செவ்வாய் பண்ணது என்ன பலன் அளிப்போ பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 4 சம்மந்தப்படுது, 5 10 சம்மந்தப்பட்டு அப்போ நான் அதாவது பார்த்தீங்கன்னா 4 டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ 5 10 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குறுகிய வயதில் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு திருமணம் பண்ணுறதுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி பேரை கெடுத்துக்கிறது, இக்குகள் வைக்கும். அதே மாதிரி குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் வந்து நிற்பாங்க. அதாவது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உயர்கல்வி படிப்பு, பட்டப்படிப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறது, தொழில் அமைச்சு கொடுக்கறது. அப்போ வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறப்பில் நம்ம அமைச்சு கொடுக்கறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நடக்கும்போது கண்டிப்பாக கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசியல் ஈடுபடுறது, சமூகத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலைத்துறை, ஓகேங்களா, ஒரு மாந்திரிகம், இந்த மாதிரி துறப்பில் ஈடுபடலாம். பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஈடுபடுனாங்க ஈடுபடுவோம். ஆனால் வந்து தவறான வழியில் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுதாங்க பிரச்சனை. அதனால் பார்த்தீங்கன்னா நேர் வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனை பெருசாக வராதுங்க. மெயினாக பார்த்து பெண்கள் விஷயத்தை பார்த்து உஷாராக இருக்கணுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து கீர்த்திக்கு சாரத்தில் உங்களை புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் அங்கே வந்து கீர்த்தி ஒன்றுங்கன்னா புஷ்கர மாதம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பில் வந்து புத்தி நடத்தும் போது என்ன பலன் கொடுப்பாருன்னு கேட்டாக்கா, இங்கே 4 டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 8 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த புத்தி காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் டு ஊர், ஏரியா டு ஏரியா இப்படி போகக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு இடம் வாங்கி போட்டு தான் வீடு கட்டுவோம். அதுக்கு உண்டான லோனு, அதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான எல்ஐசி போட்டு தான் எல்ஐசி பணம் வரதுக்கு உண்டான வாய்ப்பு, லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமைமான கட்டாயம் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நம்ம இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர் இப்படி போய் பயணித்து இந்த வந்தோம்னா இந்த காரியம் நம்ம வந்து செயல்பாடு கண்டிப்பாக நடக்குங்க. எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. நீங்கள் இப்போ இதுவாக பயணிச்சு போய் சிறப்புடன் வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.